Karma karma பற்றி தெரியாதவங்க எப்பவுமே டென்ஷனாக ஒரு கன்ஃபியூஸாக இருப்பாங்க. ஒரு சாமியார்கிட்ட ஏற்கனவே ஆசிரமத்தில் போய் karma தியரி பற்றி நல்லா கற்று வச்சிருக்காரு. அந்த திருடன் அவன் இருக்கிறான் எட் ஏழு அடிக்கு நல்லா டபிள்யூ டபிள்யூ எஃப்ல வர பயங்கரமான பாக்ஸர் மாதிரி இருக்கான். நம்மெல்லாம் ஏன் தெரியுமா ஜெயிக்கிறதே இல்லை? அந்த படத்தை ஏன் பார்க்க சொன்னோம்னா, இந்த கதைக்குள்ள பல தத்துவங்களை உங்களுக்கு புரிய வைக்க முடியும். இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு முக்கியமான தத்துவம் என்னவென்றால், சில நடிகர்கள் பார்த்தீங்கன்னா கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்த பிரச்சனையை அப்படியே ஏத்துக்கிறது இல்லைங்க. அன்பு நண்பர்களே, karma karma தியரியை பத்தி பார்க்க போறோம். எல்லாரும் சொல்றாங்க karma கர்மான்னு. karma தியரி புரிஞ்சவங்க ஹாப்பியா மகிழ்ச்சியா தான் இருப்பாங்க. karma பத்தி தெரியாதவங்க எப்பவுமே டென்ஷனா ஒரு கன்ஃபியூஸா இருப்பாங்க. karma என்னென்ன பார்க்கலாங்களா? ஒருத்தர் ஒரு பார்க்கில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. செல்ஃபோனை பக்கத்தில் வைக்கிறார், ரிலாக்ஸாக உட்காந்துருக்காரு. பார்க்கில் யாருமே இல்லை. பிளான் பண்ணுறாரு, பத்து நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சு போய் ட்ரெயினை பிடிச்சி இந்த பேங்க்கில் போய் பணம் கட்டிட்டு இந்த பிஸ்னஸை பார்த்துட்டு சொந்தக்காரங்களை பார்த்துட்டு இங்கே போயிட்டு அங்கே வந்துட்டு அப்படின்னு ஒரு பிளான், பக்கா பிளான் பண்ணி வச்சுருக்காரு. திடீர்னு ஒரு திருடன் செல்ஃபோனை தூக்கிட்டு ஓடுறான். இவர் உடனே ஒரு சாமியார்கிட்ட ஏற்கனவே ஆசிரமத்தில் போய் karma தியரி பற்றி நல்லா கற்று வச்சிருக்காரு. எது நடக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள், எல்லாம் உன் கர்மான்றார் அந்த சாமியார். அந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் யாரோ ஒருத்தர் உடனே உட்காந்துக்கிட்டு, இந்த நேரத்தில் என் செல்போனை ஒருவன் தூக்கி கொண்டு ஓட வேண்டும் என்று karma இருக்கிறது அப்படின்னு அவனை துரத்தாம உட்கார்ந்துருந்தா நீங்களே சொல்லுங்க, இது ரைட்டா தப்பா? அப்ப என்ன செய்யணும்? எந்திரிச்சு ஓடணும். எதுக்கு ஓடணும்? செல்போனை பிடுங்குறதுக்கு ஓடணுங்க. நம்ம செல்போனை ஒருத்தர் எடுத்துட்டு ஓடுறாங்க, இப்போ ஓடுறோம், செல்போனை பிடிக்கிறதுக்கு ஓடுறோம். அந்த திருடன் அவன் இருக்கிறான் எட் ஏழு அடிக்கு நல்லா டபிள்யூ டபிள்யூ எஃப்ல வர பயங்கரமான பாக்ஸர் மாதிரி இருக்கான். நம்ம ஒல்லியாக இருக்கும். துரத்தும் போதே பிடிச்சா கூட திருப்பி அடிச்சிடுவான், கண்டிப்பாக பிடிக்க முடியாது. அவன் இவ்வளோ ஸ்பீடாக ஓடுறான், உடம்பு இவ்வளோ பெருசு இருக்குது, நம்ம பக்கத்தில் போனால் அடிச்சிருவானோ, இது வந்து நெகட்டிவ், புரிஞ்சுக்கலாம். இப்படி நினச்சிக்கிட்டே ஓடணும் என்ன ஆகுன்னா எனர்ஜியும் கிடைக்காது, போகவும் மாட்டோம், கன்ஃபியூஸ் ஆகும். அவன் அவன் ஃபுல் ஸ்பீடில் ஓடிடுவான், நம்மளால் அவனோட ஈக்குவலாக ஸ்பீடுக்கு ஓட முடியாது. ஏன்னா நெகட்டிவாக இருக்கிறோம். நம்மளாம் ஏன் தெரியுமா ஜெயிக்கிறதே இல்லை? நெகட்டிவாக நீங்கள் போனீங்கன்னா ஜெயிக்க முடியாது. அதான் உதாரணம்.
பாசிட்டிவாக ஓடணும். அதனால தான் அந்த சீக்ரெட்டுங்கிற படத்தை பார்க்க சொன்னேன். எதிரி எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நம்ம டார்கெட் எவ்வளோ உயரமாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவ்னஸ். ஆமாங்க, சில நேரங்களில் ஒரு சின்ன பூனையை ஒரு நாய் வந்து கடிக்க வரும். தாய் பூனை ஓடி போய், இது திருண்டு இருக்கும் இந்த பூனை, நாய் அவ்வளோ பெருசு இருக்கும், ஓடி போய் கடிச்சு துரத்தி விட்டுரும். ஆமாங்க, சில நேரங்களில் ஒரு மான் இருக்கும், புளியவே குத்தி அது பயந்து ஓடிடும். எருமை புளியை விரட்டுங்க, சிங்கத்தை விரட்டுங்க. இதெல்லாம் பாசிட்டிவ்னஸ். முட்டாள்தனம்னு சொல்லாதீங்க, பாசிட்டிவ்னஸ். இல்லைன்னா சாக வேண்டியது தான், புரிஞ்சுக்கங்க. அப்போ அந்த படத்தை ஏன் பார்க்க சொன்னேன்னா, ஓடும்போது பாசிட்டிவாக ஓடுறதுக்கு, புரிஞ்சுங்களா? இப்போ ஓடுறோம், திருடனை பிடிச்சாச்சு, செல்போனை வாங்கியாச்சு, அவன் கீழே விழுந்து எந்திரிச்சு ஓட்டான். உடனே பார்த்தது இல்லை, நாங்கெல்லாம் யாரு, அவ்வளோ பெரிய ஜிம் பாடியே அடிச்சு பிடுங்கிட்டு முடியல அப்படின்னு ரொம்ப சில பேர் பெருமைப்படுவாங்க. சில பேர் அந்த செல்போனை துரத்து துரத்துவாங்க, அவன் ஓடிடுவான் திருடன், பிடுங்க முடியாது. உடனே உட்காந்துட்டு அப்படியே வருத்தப்படுவாங்க. கவலை, வருத்தம், கோபம், பயம் அது இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. போன வாரம், போன மாதம் ஒரு திருடன் செல்போன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு அழுதுட்டு வருத்தப்பட்டு கவலைப்பட்டிருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க, இந்த இடத்துல என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்குங்க. இதான் கதை. இந்த கதைக்குள்ள பல தத்துவங்களை உங்களுக்கு புரிய வைக்க முடியும். முதல் தத்துவம், நாம ஒரு பிளான் பண்ணி உட்கார்ந்துருப்போம். திடீர்னு ஒரு சுச்சுவேஷன் மாறும், பிளான் உடஞ்சிரும். இப்போ பத்து நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சு ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக பிளான் பண்ணி வச்சிருந்தாரா இல்லையா? இப்போ திருடனை துரத்திட்டு ஓடிட்டு வரக்குள்ள அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த ட்ரெயின் மிஸ் ஆயிருக்குமா? பேங்க் கரெக்ட் டைம் போயிருக்க முடியாதா? அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, இந்த கதை மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா ஹாப்பியா வாழலாங்க. நாம் எப்பொழுதுமே ஒரு பிளான் வைத்திருப்போம். அந்த பிளான் உடஞ்சதுன்னா நம்ம நம்ம உடஞ்சிருவோம், அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நீங்களாம் டென்ஷனாக இருக்கீங்க, அன்ஹாப்பியாக இருக்கீங்க, வருத்தத்தோடு இருக்கீங்க. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எப்பொழுதெல்லாம் ஒரு பிளான் உடைகிறதோ உடனே புது பிளான் போட வேண்டும் என்பதுதான் ஞானிகள். ஒரு பொண்ணு இருக்குங்க, ஆசையாக வளர்த்திட்டு இருப்பார். அந்த பொண்ணை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு ஆசையாக அப்பா வளர்த்திட்டு இருப்பார். ஒருவேளை அந்த பொண்ணு மார்க் ஒழுங்காக எடுத்திருக்காது, இல்லை வந்து படிச்சிருக்காது. உடனே அவ்வளோதான், அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கண்டுக்கவே மாட்டார். நான் நினச்ச மாதிரி இல்லைம்மா போம்மா அப்படின்றவாரு.
ஒரு பிஸ்னஸ் பண்ணுவார், அவர் எதிர்பார்த்துருப்பார் இந்த மாதிரி வரும்னு, அது நஷ்டம் அடைஞ்சோன்னா வீட்டில் உட்காந்துக்குவார். இப்படி பல பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் பண்ணுவாங்க, ஃபெயிலியர் ஆயிரும், வீட்டில் உட்காந்துருவாங்க. இவங்க ஒரு பிளான் வச்சுருப்பாங்கங்க, அந்த பிளான் உடஞ்சதுன்னா போதுங்க, அவ்வளோதாங்க, வாழ்க்கையில் எந்திரிக்கவே மாட்டாங்க. பதினஞ்சு வருஷமாக அதவே நினச்சிட்டு உட்காந்துருக்கீங்க, அதனால தான் நீங்கள் நல்லா இல்லை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கையில் பிளான் மாறிக்கிட்டே இருக்கும். ஆமாங்க, பிளான் மாறின உடனே புதுசாக ஒரு பிளான் போட்டு அதை உடனே அதுக்கு அடாப்ட் ஆயிடணும். அப்போதான் ஹாப்பியாக வாழ முடியும். இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு முக்கியமான தத்துவம் என்னவென்றால், பிளான் உடைந்தால் புது பிளான் போடணும். பிளான் ஏ உடையதா plan B, plan C, plan D, plan Z வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் ஏ இசட் ஏ இசட் பின்னு போட்டு போயிட்டே இருக்கணும். ஒருகல் ஒரு கண்ணாடிங்கிற படத்துல அந்த ஹீரோ சொல்லுவார், டேய் கல்யாணத்துக்கு போகிறோம், பொண்ணை தூக்குறோம், போய் அடியால குட்டுவான்னு சொன்ன உடனே சந்தானம் உடனே என்ன பண்ணுவார்னா ஒரு லோக்கல் கை கூட்டிகிட்டு வருவார். அப்படியே வேஷ்டி கட்டிட்டு ஒரு ஆள் கட்டையோட. அதுக்குள்ளே இவருக்கு மனசு மாறிடுவார். வேண்டாம்டா நான் அந்த பொண்ணை வாழ்த்து பண்ணான்னு சொன்ன உடனே உடனே சந்தானம் கிளம்புவார். டேய் எங்கடா போறேன்னு கேட்டோடனே மாலை வாங்க போறேன்னு சொன்ன உடனே, டேய் தூக்கணும்னு சொன்ன உடனே அடியாளோட வந்தேன் உருட்டுக்கட்டையோட, வாழ்த்தணும்னு சொல்கிற மாலை வாங்க போற நீ யாருறான்னு கேட்பாரு. நண்பேண்டா அப்படிம்பாங்க. அந்த சீன் ரசித்து பார்த்தேங்க. ஏன்னா இதாங்க வாழ்க்கை. ஏங்க யோசிச்சு பாருங்க, என் வாழ்க்கையில நிறைய பிளான் உடஞ்சிருக்குது. உடனே புது பிளான் போடுவேங்க, ஜாலியாக இருப்பேங்க. முதல் விஷயம் புரிஞ்சுக்குங்க, ஒரு ஒரு தளம் உடையுதுன்னா நீங்கள் அப்டேட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறீங்க, போகும்போது நல்லா இருக்கும். மூணு வருஷம் ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னா நீங்கள் அந்த கம்பெனியை விட அறிவு அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். அந்த இடத்துக்கு நீங்கள் சூட்டாக இல்லை, டக்குன்னு அடுத்த அதை விட அப்கிரேடுக்கு போகணும். பல பேர் அப்படிதான் ஆரம்பத்தில் ஒரு சாமியார்கிட்ட போய் ஆசிரமத்தில் போயிட்டு சேர்ந்துருவாங்க. மூணு வருஷம் கழிச்சு வெளியே வந்துட்டு அந்த ஆசிரமம் சரியில்லைங்க அம்மாங்க. ஹலோ, நீங்கள் முதல்ல ரொம்ப சரியில்லை, அங்கே போய் அப்டேட் ஆகிட்டீங்க. அந்த ஆசிரமத்தில் போய் பல விஷயம் கற்றுக்கிட்ட உடனே அங்கே இருக்கிறதே தப்பாக ஏன் தோணுதுன்னா நீங்கள் அப்டேட் ஆகின்னு இருந்தீங்க. அப்போது அங்கிருந்து வெளியே வந்து அதை விட அடுத்த லெவலுக்கு போகணும். ஒரு பிளான் உடஞ்சா அப்டேட் ஆகிறோன்னு அர்த்தம். சந்தோஷப்படுங்க. ரெண்டாவது டார்கெட். நமது வாழ்க்கை லட்சியம் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் பாசிட்டிவாக ஓடணுங்க. இப்போ சில நடிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அழகாக இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பெரிய டான்ஸ் ஆடுறக்கோ ஃபைட் பண்ணுறக்கோ திறமை இருக்காது. ஆனால் பாசிட்டிவாக என்ன பண்ணுவாங்க நினச்சி சினி ஃபீல்டில் நல்லா இருப்பாங்க.
சில பேர் அழகாக இருப்பாங்க, டான்ஸ் ஆட தெரியும், குதிரை ரேஸ் தெரியும், எல்லாம் தெரியும், ஆனால் வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா பாசிட்டிவ்னஸ் இல்லை. பிஸ்னஸில் அப்படிதான். ஒரு இன்ஜினியர் இருப்பார், அவருக்கு பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு அந்த அறிவெல்லாம் இருக்காது, ஆனால் நல்லா கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருப்பார். ஏன்னா பாசிட்டிவ்னஸ். புரிஞ்சுக்குங்க. எப்பவுமே நம்ம ஓடும்போது ஓடும்போது அப்படிங்கிறதுனா வாழ்க்கையில வாழும் பொழுது பாசிட்டிவாக தான் இருக்கணும். ஓகேங்களா? பாசிட்டிவாக இருந்து ஜெயிச்சுட்டா பெருமைப்படக்கூடாது, தோத்துட்டா வருத்தப்படக்கூடாது. ஜெயிச்சா எல்லாம் இறைவன் செயல்ன்ட்டு அடுத்த நிமிஷம் அடுத்த வேலையை பார்க்கணும். தோத்துட்டா இறைவா எல்லாம் முன் செயல்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு பிரச்சனை வந்தா அதை சரி செய்யறதுக்கு முயற்சி செய்யணும், பாசிட்டிவா முயற்சி செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சு அதன் பிறகு தோத்தால் மட்டும்தான் karma என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப புரிஞ்சுங்களா கர்மான்னா என்னன்னு? கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்த பிரச்சனையை அப்படியே ஏத்துக்கிறது இல்லைங்க. இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமால, டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பத்து நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது. வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.